இது வந்து பௌர்ணமி அன்று மாதம் மாதம் இது வந்து நடத்திக்கிருக்கோம். இது பௌர்ணமி அன்று நடத்திக்கிருக்கோம்.
எதற்காக இந்த யாகம்?
இது குடும்ப ஒற்றுமை இருக்கணும், திருமண பாக்கியம் கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றக்காக தான் இது முழுமையான ஒரு சந்தோஷமான விஷயம் பண்ணிக்கிருக்கோம். இன்னொன்று, குடும்பத்தில் மன சஞ்சலம் நிறையா இருக்குது, மன உளைச்சல் நிறையா பேத்துக்கு இருக்குது, கடன் பிரச்சனை நிறையா பேத்துக்கு இருக்குது. அது நிவர்த்தி ஆகணும். அதுபோல் அக்னி தேவதைக்கு நம்ம வந்து ஒரு யாகம் நடத்தி செஞ்சோம்னா நல்லா இருக்கும்ன்ற முன்னோர் செஞ்சுருக்காங்க. அந்த யாகம் பண்ணி அனைத்து மக்களும் உலக மக்களும் நல்லா இருக்கணும். அது போக வைரஸ் காய்ச்சலோ வைரஸ் எதுவும் மக்களுக்கு அண்டக்கூடாது. இன்றைக்கி அனைத்து நாட்டிலையுமே அனைத்து மக்களுக்கும் வைரஸ் வந்து தாக்கி இருக்கு. அந்த தாக்கம் இல்லாமல் இருக்குன்றக்காக அந்த யாகம் நடத்துகிறோங்க.
இது சண்டி யாகத்துல பார்த்தீங்கன்னா இது சண்டி யாகமா மகா யாகமா?
இது இரண்டும் வச்சுக்கலாம், சண்டி யாகம் வச்சுக்கலாம், மகா யாகம் வச்சுக்கலாம். சிறப்பான யாகம் அது வந்துட்டு.
இந்த மகா யாகத்துல வந்து பெண்கள் தான் அதிகமாக கலந்து கொண்டு இருக்காங்க. அதனுடைய சிறப்பு அம்சம் சொல்லுங்க சார்.
ஐயா, குடும்ப ஒற்றுமை நிறையா இருக்குங்கய்யா. இந்த கோயிலுக்கு வந்து இந்த ஆலயத்தில் வந்து அம்மா வந்துட்டு வணங்கிட்டு போனால் குடும்ப ஒற்றுமை இருக்குது. கணவன் மனைவி சண்டை சச்ச.